கொல்கத்தாவில் உள்ள மருத்துவமனை ஒன்றில் இரவு நேர பணியில் இருந்த முதுநிலை பயின்ற இளம் பெண் மருத்துவர் ஒருவர் மருத்துவமனை வளாகத்திலேயே மிக கொடூரமாக பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் உலகம் முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. கடந்த 9ஆம் திகதி கொல்கத்தால அரசால் நடத்தப்படக்கூடிய ஆர்ஜி கார் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையில குறித்த பெண் மருத்துவர் சடலமாக கண்டெடுக்கப்பட்டாங்க. 2ஆம் ஆண்டு முதுநிலை மருத்துவம் பயின்று வந்த அவங்க 8ஆம் திகதி இரவு பணியில இருந்திருக்கிறாங்க. தன்னுடைய வேலையெல்லாமே முடிச்சு நள்ளிரவு 2 மணி அளவுல தன்னுடைய ஜூனியர் மாணவர்களோடு சேர்ந்து சாப்பிட்டிருக்காங்க. அதுக்கு பிறகு மருத்துவமனையில மாணவர்களுக்குன்னு சொல்லி ஒரு தனி ஓய்வு அறை இல்லாததால மருத்துவமனையோட 4வது மாடியில உள்ள மருத்துவமனையில உள்ள கருத்தரங்கு அரங்குல ஓய்வெடுக்கிறதுக்காக போயிருக்கிறாங்க. காலையில ரொம்ப நேரமாகியும் அவங்க திரும்பி வராததால மற்ற மாணவர்கள் அவங்கள தொடர்பு கொள்ள முயற்சித்திருக்காங்க. எவ்வளவு முயற்சி செய்தும் அவங்கள தொடர்பு கொள்ள முடியாம போகவே சக மாணவர் ஒருவர் அந்த மாணவியை தேடி கருத்தரங்கு அரங்கிற்கு போயிருக்கிறாரு. அங்கு அந்த குறித்த பயிற்சி மருத்துவர் இரத்த வெள்ளத்துல அரை நிர்வாணமாக இறந்த நிலையில கிடந்திருக்கிறாங்க. இதை கண்டு அதிர்ச்சி அடைந்த மாணவர் உடனடியாக எல்லாருக்கிட்டையுமே சொல்றாங்க. அங்க போலீசாரும் வாராங்க, உடலை பார்க்குறாங்க, பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கிறாங்க. இதை தொடர்ந்து இந்த மருத்துவமனையில போதிய பாதுகாப்பு இல்லை, இனி நைட் டியூட்டிக்கு வரமாட்டோம் அப்படின்னு சொல்லி மற்ற மருத்துவர்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி மருத்துவமனைக்கு ஊர்வலமாக போய் போராட்டம் நடத்தினாங்க. அவசர சிகிச்சை பிரிவை தவிர மற்ற பிரிவு மருத்துவர்கள் எல்லாமே வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. இப்படி இருக்க போது முதற்கட்ட பிரேத பரிசோதனையில அந்த பெண் கொடூரமாக கொலை செய்யப்பட்டு அதுக்கு பிறகு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டமை தெரிய வந்திருக்கு. உடற்கூராய்வியல் மருத்துவ மாணவியோட கழுத்து எலும்பும் முறிக்கப்பட்டிருக்கு. மேலும் அந்தரங்க உறுப்புகள், முகம், உதடுகள், கழுத்து, வயிறு, விரல்கள் மற்றும் கணுக்கால் ஆகிய இடங்கள்ல காயங்கள் இருந்ததும் அவர் மூச்சு நிறுத்தி கொலை செய்யப்பட்டிருப்பதும் தெரிய வந்திருக்கு. இது தொடர்பாக 3 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு விசாரணை தீவிரப்படுத்தப்பட்ட நிலையில சம்பவ இடத்துல ஒரு ப்ளூடூத் ஹெட்போனை போலீசார் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த ஹெட்போனை வச்சு சஞ்சய் ராய் அப்படின்றவரை போலீசார் கைது செய்யறாங்க. போலீசார் CCTV காட்சிகளை ஆய்வு செய்த போது சஞ்சய் ராய் 4 மணி அளவுல கருத்தரங்க அறைக்குள்ள நுழைறதும் சுமார் 40 நிமிடங்கள் கழிச்சு அந்த அரங்கை விட்டு வெளியே வாரதும் பதிவாகி இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அவர் கருத்தரங்கு அறைக்குள்ள நுழையும் போது அவரோட காதுல ப்ளூடூத் ஹெட்போன் இருந்திருக்கு.
ஆனால் அவர் வெளியே வரும்போது ப்ளூடூத் ஹெட்ஃபோன்கள் இல்லாததை அந்த CCTV கேமரால பதிவாகி இருக்கு. சம்பவ இடத்துல கிடைச்ச இந்த ப்ளூடூத் ஹெட்ஃபோனும் சஞ்சய் ராய் அணிந்திருந்த ப்ளூடூத் ஹெட்ஃபோனும் ஒன்றாக இருக்கிறத கவனிச்ச போலீசார் அதை முக்கிய ஆதாரமாக வச்சு அவரை கைது செய்திருக்கிறாங்க. குறித்த ப்ளூடூத் அந்த நபரோட கைபேசியோட இணைக்கப்பட்டிருந்தமையும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. விசாரணையில கொலை குற்றவாளிக்கு மருத்துவமனையோட நேரடியாக தொடர்பில்லாத நிலையில மருத்துவமனைக்கு அவர் அடிக்கடி வந்துட்டு போயிருக்கிறாரு. அவர் கொல்கத்தா போலீசாரோட பணிபுரிந்த ஒரு தன்னார்வலர் மற்றும் தேவைப்படும் போதெல்லாம் போலீஸ் அதிகாரிகளுக்கு சின்ன சின்ன உதவிகள் செய்வார் அப்படின்னு சொல்லி தெரிய வந்திருக்கு. தன்னார்வலர் பணிக்காக அடிக்கடி மருத்துவமனைக்கு சென்று வந்துள்ள இவர் மருத்துவமனைக்கு வெளியே உள்ள போலீஸ் நிலையத்துல பல முறை வேலைக்கு அமர்த்தப்பட்டிருக்காரு. மேலும் இவர் கொலை செய்ததுக்கு பிறகு எந்த பதற்றமுமே இல்லாம தப்பி ஓடாம தன்னுடைய வீட்டுக்கு போய் தான் அணிந்திருந்த உடைகள்ல இருந்த இரத்த கரைகள் நீங்கிறதுக்கு உடைகளை துவைத்து போட்ட அந்த நபர் அதுக்கு பிறகு ரொம்பவுமே நல்லா உறங்கி இருக்கிறாரு. நிம்மதியாக நீண்ட நேரம் உறங்கியிருக்கிறாரு. அதுக்கு பிறகு காலையில வழக்கம் போல எழுந்து தன்னுடைய அன்றாட கடமைகள் எல்லாத்தையுமே கவனிக்க போயிருக்கிறாரு. ஆடைகள்ல இருந்த இரத்த கரையை அழிச்ச அவரு அவருடைய சப்பாத்தை கவனிக்காம விட்டாரு. இதனால அவருடைய சப்பாத்துல இருந்த இரத்த கரையையும் போலீசார் கண்டுபிடிச்சி சாட்சியங்கள்ல சேர்த்திருக்கிறாங்க. அந்த சப்பாத்துல இருந்த இரத்த கரைகளை கொண்டுதான் இவர் தான் அந்த பெண்ணை கொலை செய்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி போலீசார் உறுதி செய்திருக்கிறாங்க. மேற்கு வங்கத்துல பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த வழக்கு இப்போ புலனாய்வு பிரிவுக்கு மாற்றப்பட்டிருக்கு. தேவைப்பட்டா குற்றவாளியை தூக்குல போடுவேன் அப்படின்னு சொல்லி அந்த மாநில முதலமைச்சர் மம்தா உறுதியளித்திருக்கிறாங்க. இந்த சம்பவத்தை தொடர்ந்து குறித்த அந்த மருத்துவமனையோட முதல்வர் டாக்டர் சந்தீப் கோஷ் ராஜினாமா செய்திருக்கிறாரு. இந்த சம்பவம் தொடர்பாக நாடு முழுவதும் உள்ள அரசு மருத்துவமனைகளில் போராட்டம் நடைபெற்று வருகிறது. இரவு பணியில இருந்த இளம் மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு மருத்துவமனை வளாகத்திலேயே கொடூரமான முறையில கொலை செய்யப்பட்டுள்ள இந்த சம்பவம் இந்தியாவில் மட்டுமே இல்லாம உலகம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தி எல்லா சமூக வலைத்தளங்கள்லையும் பேசுபொருளாகி இருக்கிறது. அந்த வகையில புதன்கிழமை நள்ளிரவுல மேற்கு வங்கம் மற்றும் நாடு முழுவதும் உள்ள மக்கள் பொது இடங்களை பெண்களுக்கு பாதுகாப்பானதாக மாற்றவும் கற்பழிப்பு மற்றும் கொலை வழக்குல நீதியை உறுதிப்படுத்துறதுக்கும் அதிகாரிகளை வலியுறுத்தி வீதிகளில் இறங்கி போராட்டம் நடத்தினாங்க. அப்போ குறித்த சம்பவத்தோடு தொடர்புடைய மருத்துவமனைக்குள்ள புகுந்த மர்ம நபர்கள் மருத்துவர்கள் உட்பட போராட்டக்காரர்களை தாக்கி காவல்துறை வாகனங்களை சேதப்படுத்திய சம்பவம் இப்போ நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு மர்ம கும்பல் மருத்துவமனைக்குள்ள புகுந்த உடனேயே என்ன செய்யறதுன்னு தெரியாம எல்லாருமே பதறி போய் அங்கும் இங்குமாக ஓடி இருக்கிறாங்க. போலீசார் வாய் மூடி எதுவுமே செய்யாம நின்னாங்க அப்படின்னு சொல்லி போராட்டக்காரர்கள்ல ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு. இப்போ இது சம்பந்தமாகவும் விசாரணைகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன.